ஆஃபீஸ் கவிதா நுழைந்ததும் மேரி ஜூனியர் ரிப்போர்ட்டர், என்ன கவி மேடம், இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. கவி, நிஜமாவா என்று அவள் சொன்னதை சிந்திக்காமல் தன்னுடைய இடத்தில் அமர்ந்தாள். மேரி, நீங்க எப்பவும் அழகுதான், ஆனா இன்னைக்கு என்னமோ வித்தியாசமா இருக்கீங்க என்று அவள் அருகே வந்து மேரி கொஞ்சினாள். கவி, சரி போதும், இன்னைக்கு மதியம் உனக்கு நான் சாப்பாடு வாங்கி தரேன், போய் வேலையை பாரு. மேரி, ஓ thank you, அப்பா இன்னைக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரலையேன்னு நினச்சிட்டே இருந்தேன் என்று அவள் சீட்டிற்கு நகர்ந்தாள். கவி மறுபடியும் ஒரு முறை தன்னுடைய உடையை சரி செய்து கொண்டு தாலி வெளியே தெரியவில்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டாள். சீனியர் ரிப்போர்ட்டர் வேணுகோபால் கவிதாவை போன் செய்து அவருடைய அறைக்கு அவளை அழைத்தான். கவி அவனுடைய அறைக்கு சென்று, வேணு சார். வேணு, ஹாங் கவிதாயினி வாங்க உட்காருங்க. கவி, சார் கவிதான்னு மட்டும் கூப்பிடுங்க. வேணு, சரி கவிதாயினி, நம்ம பத்திரிக்கை சர்க்குலேஷன் வர வர குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. நானும் எடிட்டரும் இதை பற்றி பேச போகிறோம். உனக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லு. கவி, சார் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ரிப்போர்ட் ஒன்று தயார் செய்யலாம். எப்படின்னா நம்ம ஊரில் ரொம்ப பவர்ஃபுல் பிஸ்னஸ்மேன், நடிகர்கள், மினிஸ்டர் போன்றவர்கள் சின்ன வயசில் வெற்றியடைந்தவர்களை பேட்டி எடுத்து ரிப்போர்ட் போடலாம். மக்கள் அவங்கக்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிற கேள்விகளை நாம் தயார் பண்ணி அவங்களோட பதில்களை பப்ளிஷ் பண்ணலாம். வேணு, நல்ல யோசனை. நாளைக்கு நம்ம ஆபீஸுக்கு புது எடிட்டர் ஜாயின் பண்ணுறார். உன்னோட யோசனை ஓகே ஆச்சுன்னா இந்த வேலையை நீங்களே பொறுப்பேற்று செய்யுங்க. கவி, சரி சார். வேணு, யாரை பேட்டி எடுக்கலாம்னு ஒரு லிஸ்ட் எடுங்க, நம்ம எடிட்டர் வந்ததும் டிஸ்கஸ் பண்ணிடலாம். கவி, சரி சார் என்று வெளியே வந்தாள். அவர்கள் ஃபோட்டோகிராஃபர் ஜோஸ், மேரி, இவள் மூன்று பேரும் இதை பற்றி டிஸ்கஸ் செய்து தெளிவான லிஸ்ட் தயார் செய்தனர். மதியம் உணவு இடைவேளையில் ஜோஸ் மற்றும் மேரி இருவரையும் கவி சாப்பிட அழைத்தாள். கவி, அந்த மாலினி கிட்ட கெஞ்சி கூத்தாடி 500 ரூபாய் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு சாப்பாடு மட்டும் சாப்பிடுங்க, வேணும்னா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். ஜோஸ், என்னோட தலையெழுத்து உங்களோட சைவ சாப்பாடு சாப்பிட வேண்டியதா இருக்கு. மேரி, கவி மேடமோட பிரச்சனை என்னன்னு நமக்கு தெரியும், விடு, அவங்க நல்லா இருந்தால் நமக்கு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. மேடம், இன்னைக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி தர என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
கவி, யோசி என்னவா இருக்கலாம்? மேரி, உங்க பர்த்டே இல்லை ஏதாவது பரீட்சை எழுதி பாஸ் ஆயிட்டீங்களா? கவிதா இல்லை என தலையாட்டினாள். ஜோஸ், உங்க அம்மா பர்த்டே? கவிதா தலையாட்ட மேரி, வேற என்ன இருக்க முடியும்? என்ன உங்க கல்யாணமா என்றாள் கிண்டலாக. என்று இருவரையும் அழைத்து கொண்டு பக்கத்தில் இருந்த ஹோட்டலுக்குள் நுழைந்தாள். பரிமாறப்பட்ட சாப்பாட்டை பார்த்த ஜோஸ், சரி நான் சோகமா இருக்கிறதுனால இன்னைக்கு சைவ சாப்பாடே சாப்பிட்றேன் என்றவனை கையில் தட்டினாள். கவி, டேய் கருவாயா மூடிட்டு சாப்பிடு. மேரி, யார் உங்க கணவர்? எப்படி இருப்பாரு? பணக்காரரா? என்ன காதல் திருமணமா? வீட்டில் ஏதும் பிரச்சனை இல்லையே? கவி, அதெல்லாம் ஒன்றுமில்லை. ஒரு நாள் அவரை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறேன். இப்போ சாப்பிடுங்க. ஜோஸ், மேடம் கல்யாணம் எங்க நடந்தது? சர்ச்சிலையா கோயில்லையா? கவி, கோயில்ல. ஜோஸ், என்னத்தான் கல்யாணம் பண்ணிக்கல, ஆனால் நான் நினைச்ச மாதிரி சர்ச்சிலாவது கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். கவி, சரி அவர்கிட்டே சொல்லி சர்ச்சில் ஒரு முறை கல்யாணம் பண்ணிக்கிறேன். மேரி, அதை விடுங்க மேடம், அவன் ஒரு லூசு. நம்ம ஆபீஸுக்கு நாளைக்கு புது எடிட்டர் வாராராமே. கவி, ஆமாம் வேணு சார் சொன்னார். அதுக்கு தான் புதுசாக ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்டார். நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு வந்தேன். மேரி, அந்த தாத்தா உங்கள் யோசனையை சுட்டு அவரோட யோசனைன்னு சொல்ல போகுது பாருங்க. கவி, ச்சே அவர் அந்த மாதிரி பண்ண மாட்டார். அவர்கள் உரையாடல் தொடர்ந்தது. உணவு இடைவேளை முடிந்ததும் அவரவர் இடத்தில் அமர்ந்து வேலையை தொடங்கினர். மறுநாள் காலை எப்பவும் போல கிளம்பி பத்திரிகை ஆபீஸ் வந்தாள் கவிதா. அவளுக்கு திருமணமாகி இந்த ஒரு வாரத்தில் அபியுடன் பேசியது ஒரே ஒரு நாள் மட்டுமே. தினமும் அவனை பற்றி நினைத்தாலும் அவனுடன் பேச ஏதோ ஒரு தயக்கம். ஆபீஸ் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. புதிய எடிட்டர் வருவதால் எல்லாரும் இயந்திரம் போல இயங்கிக் கொண்டிருந்தனர். மேரி, ஜோஸ் இருவரும் கூட அவர்கள் இடத்தில் இல்லை. கவிதா தன்னுடைய டெஸ்கில் அமர்ந்து காலை வேலையை துவங்கினாள். வேலையில் ஆழ்ந்தவளை பக்கத்தில் கசகச என்ற குரல் எழுப்பியன. புது எடிட்டர் எவ்வளவு சூப்பரா இருக்காரு. கல்யாணம் ஆகியிருக்குமோ? சின்ன வயசா இருக்கு. கல்யாணம் ஆகியிருந்தால் என்ன, நாம சைட் அடிக்கலாம், யார் தடுக்க போறா? இவர்கள் பேச்சை கேட்ட கவிதாவுக்கு சிரிப்பு தான் வந்தது. அவளுக்கு புது எடிட்டரை பார்க்க ஆவல் எல்லாம் இல்லை. தன்னுடைய வேலையை தொடர்ந்தாள். கவி மேடம், எடிட்டர் உங்களை ஆபீஸுக்கு வர சொன்னார் என்று ஜோஸ் சொல்ல கவிதா எழுந்து தன்னுடைய உடையை திருத்திக் கொண்டு கையில் குறிப்பேடுகளை எடுத்துக்கொண்டு பேனா எடுத்துக்கொண்டு எடிட்டர் அறையை நோக்கி சென்றாள். கதவை லேசாக தள்ளிவிட்டு உள்ளே நுழைய அனுமதி கிடைத்ததும் உள்ளே நுழைந்தாள்.
அங்கே அந்த நாற்காலியில் அமர்ந்திருந்த அந்த அழகிய வாலிபனை பார்த்த அவள் இதயம் சுக்குநூறாக வெடித்தது. கையில் வைத்திருந்த நோட்புக் கீழே விழுந்தது. பூமி இரண்டாக பிளந்து தன்னை விழுங்காதா என்று ஏங்கினாள். இவ்வளவு பெரிய சென்னையில் இவனை பார்க்க வேண்டிய சோதனையை எதற்கு கொடுத்தாய் ஆண்டவா? அவன் ம்ம் என்று சற்றே தொண்டையை செருமி சத்தம் கொடுக்க கவிதா சுயநினைவுக்கு வந்து எடிட்டர் சார் கூப்பிட்டீங்களாமே என்று திக்கியபடி அவன் சின்ன உலகம் இல்லையா? என்று தன் கன்னக்குழியுடன் சிரித்தான். இந்த சிரிப்பை 6 வருடமாக காதலித்தவள் இன்று அவனை வெறுப்புடன் பார்த்தாள். அவன் நீ இப்பவும் பழையபடித்தான் இருக்கியா இல்ல திருந்திட்டியா என்றான் கிண்டலாக. கவிதா இதைவிட கொடுமையான வார்த்தைகளை அவன் வாயால் கேட்டு இருக்கிறாள். திருந்தும் அளவுக்கு நான் எந்த தப்பும் பண்ணவில்லை என்பதை அவனிடம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. தன்னை தப்பாக நினைச்சா நினைச்சுக்கிட்டு போகட்டும். அவனுக்கும் தனக்கும் என்ன சம்பந்தம்? கவிதா சார் எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. அவன் சும்மா உன்னை பார்க்கணும் போல இருந்தது. இந்த 2 வருடத்தில் உன்னோட மாற்றம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்னு போல் இருந்தது அவ்வளவுதான். நீ போகலாம். அந்த இடத்தில் இருந்து வேகமாக அகன்றாள். நேராக ரெஸ்ட் ரூம் சென்று தன்னுடைய கண்களை வற்றும் அளவுக்கு அழுது முகம் கழுவி வெளியே வந்து அவளுடைய இடத்தில் அமர்ந்தாள். ஸ்ரீகாந்த் ஒரு சமயம் கவிதா அவனை உருகி உருகி காதலித்தாள். அவனுக்கு பிடித்த ஜர்னலிசம் அவனுடனே படிக்கவே தேர்ந்தெடுத்தாள். 6 வருடம் ஒருவருக்கொருவர் ஆழமாக நேசித்து அன்பில் நனைந்துருகி காதலை ஆழமாக அவர்கள் இதயத்தில் வடித்து இருந்தனர். ஆனால் ஒரு கட்டத்தில் கவிதாவின் மேல் தவறான பழிச்சொல் வந்ததும் விளக்கம் கூட கேட்காமல் விலகிவிட்டான். கவிதா அவன் காதலை இழந்ததை விட அவனை காதலித்ததை எண்ணி வருந்தாத நாட்கள் இல்லை. இன்று அவன் மறுபடியும் அவள் முன்னே எடிட்டர் என்ற பெயரில் நிற்கிறான். கவிதா கொஞ்சம் ஆடித்தான் போனாள். ஆனால் அவனை தன் இதயத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிக் கொண்டிருந்தாள். அந்த ரணம் ஆறுமுன் அவள் முன்னால் அவன் வந்து நிற்கிறான். இதயம் ஏனோ வலிக்கிறது. கவிதாவிற்கு இது ஒரு இக்கட்டான தருணம். தன் இதயத்தை தன் கணவன் வசம் மாற்ற வேண்டிய தருணம். எக்காரணம் கொண்டும் மறுபடியும் பழைய காதலை மனதில் நுழைய விடக்கூடாது. தன்னுடைய கணவரை தன்னுடைய மனதில் ஏற்ற வேண்டிய தருணம். போன் எடுத்தாள். கான்டாக்ட் தேடினாள். 1000 ரூபாய் என்று சேவ் செய்திருந்த பெயரை கணவர் என்று மாற்றி சேவ் செய்து அந்த நம்பருக்கு அழைத்தாள். ரிங் போனது. தன்னுடைய மனத்தடுமாற்றத்தை தவிர்க்க வேலையில் பிஸியாக இருக்கும் அவரை தொந்தரவு செய்ய வேண்டுமா என்று யோசித்து போன் கட் செய்ய நினைத்த நேரம் ஹலோ என்ற அவனின் குரல் இதயத்துக்கு வலி நிவாரணியாக இருந்தது.
கவிதாவால் பேச முடியவில்லை. அபி கவிதா என்றதும் தன்னை நினைவு வைத்திருக்கிறான் என்ற எண்ணம் சந்தோஷமாக மனதில் நிரம்பியது. அபி அவளின் மூச்சுக்காற்றின் சத்தம் மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தவன் துணுக்குற்றான். அவன் மனதில் ஏதோ ஒரு அழுத்தம். இதயம் வலித்தது. சாப்பிட்டியா கவிதா? கவிதா ம். அபி காதில் போன் வைத்து அமைதியாக இருந்தான். அவன் அறையில் வேகமாக நுழைந்த விவேக்கை உதட்டில் விரல் வைத்து ஏதும் பேசாதே என்று அமர்த்தினான். கவிதா சாப்பிட்டீங்களா? அபி இல்லை, இனிமே தான். அடுத்து கொஞ்ச நேரம் அமைதி. அபி ஹலோ. கவிதா ம் என்றவள் கொஞ்ச நேரம் கழித்து போனை வைத்தாள். கவிதாவின் கலங்கிய மனம் சற்று தெளிவானது. தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். கவிதா போன் அடிக்க, கவிதாயினி, நம்ம எடிட்டர் உன்னோட யோசனையை ஏற்றுக்கொண்டார். நீ யாரை பேட்டி எடுக்கலாம்? தயார் பண்ணி இருக்கிற லிஸ்டை எடுத்துக்கொண்டு என்னோட கேபின் வா என்று சொல்லி வைத்தார் வேணு. கவிதா தான் தயார் செய்திருந்த லிஸ்டை எடுத்துக்கொண்டே வேணுவின் அறைக்குள் நுழைந்தவளிடம் வாமா என்று அழைத்து உட்கார வைத்தான் வேணு. தான் தயார் செய்திருந்த லிஸ்டை எடுத்து கொடுத்தான். கவிதா, இந்த லிஸ்டில் டாப்ல இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட். அவர் இதுவரை யாருக்கும் பேட்டி கொடுத்ததில்லை. தன்னை வெளியே காட்டிக் கொண்டதும் இல்லை. ரியல் எஸ்டேட் மற்றும் உணவு பொருள் தயாரிப்புல பெரிய அளவுல தொழில் செய்து கொண்டிருக்கிறார். எப்படியாவது அவர்கிட்ட பேசி எடிட்டர் பேட்டிக்கு அனுமதி வாங்கி இருக்காரு. நீ தயாராக இரு. மதியம் 1 மணிக்கு நம்ம கார் எடுத்துக்கோ. சரியா 1:30 மணிக்கு அவரை சந்திக்கணும். லேட் பண்ணிராத. கொஞ்சம் கவனம், ரொம்ப முக்கியமான ஆள். கவிதா சரி சார். வேணு கேள்வி எல்லாம் நாகரிகமாக இருக்கணும். நமக்கு தேவையான விஷயமும் வாங்கிக்கணும். கவிதா சரி சார் என்று கிளம்பினாள். ஜோஸ், மேரி இருவரையும் அழைத்து கேள்விகளை தயார் செய்து கொண்டு மூவரும் கிளம்பினர். வேணு தானும் வருவதாக சொல்லி இவர்களுடன் கிளம்பினார். 10,000 சதுர பரப்பில் 16 அடுக்கு மாடியில் 16வது அடுக்கில் வர்றவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணு என்று தன்னுடைய செக்யூரிட்டியிடம் கட்டளையிட்டு கொண்டிருந்தார் நம் கதாநாயகன் அபிமன்யு. விவேக் என்ன சார், அவங்க அழுத மாதிரி தெரிஞ்சதும் இப்படி டிராமா பண்ணி அவங்கள இங்கே வர வச்சிட்டீங்க. அவங்களோட தான் சாப்பிட்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க போல இருக்கு. அபி அவனை பார்த்து முறைத்தான். விவேக் சரி சரி முறைக்காதீங்க. எல்லாமே எதர்ச்சையாக நடந்தது தான் போதுமா? அபி போடா என கத்த விவேக் வெளியே கிளம்பினான். கொஞ்ச நேரம் கழித்து சார் உங்க ஒய்ஃப் வந்துட்டாங்க. அவர்களை மட்டும் உள்ளே விட்டு மற்றவங்களை எல்லாம் வெளியே நிறுத்திடவா?
அபி, உள்ளே அனுப்புடா என்று சொல்லி படபடத்த இதயத்தை ஆசுவாசப்படுத்த அங்கிருந்த ஜன்னல் அருகே தன்னுடைய வீல்சேரை நகர்த்திக் கொண்டு வெளியே பார்த்தான். அங்கே அலுவலகத்திலிருந்து நுழைந்த வேணு, ஜோஸ், மேரி மற்றும் மூவரையும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டு விக்கித்து நின்றனர். மேரி, நாம இன்டர்வியூ பண்ண வந்த ஆள் ஊனமுற்றவரா என்று வேணுவின் காதில் முழங்கினாள். பின்னால் வந்த கவிதா வீல் சேரை பார்த்து அதில் அமர்ந்திருந்தவனை பார்த்து அதிர்ச்சியானாள். இந்த ஆளை பார்த்தால் அபி மாதிரியே இருக்கே. வேணு சார் என்று அழைத்தவன் குரலுக்கு திரும்பி அபி, வாங்க உட்காருங்க என்றான். அந்த குரலில் மயங்கிய கவிதாவால் தன்னை சுற்றி நடக்கும் எதையும் நம்ப முடியவில்லை. அப்படியே உறைந்து நின்றாள். மேரி சேரில் உட்கார்ந்திருந்தவள் கவிதா அதே இடத்தில் இருப்பதை பார்த்து எழுந்து வந்து, மேடம் சார் அழகா இருக்காங்கன்னு சைட் அடிச்சுக்கிட்டு நிற்காதீங்க, வாங்க என்று காதில் சொல்லவும் கவிதா முகம் சிவந்தாள். அபி அவள் முகமாற்றத்தை பார்த்தவன் மனதுக்குள் சிரித்து கொண்டான். கவிதா தன் கண்களை நம்ப முடியாதவள் அபியை விட்டு கண்களை விலக்காமல் மேரியுடன் அமர்ந்தாள். மேரி, சார் உங்க முழு பெயர் என்ன? அபிமன்யு. மேரி கவிதாவை கையில் இடித்து குறித்து கொள்ள சொல்ல சுயநினைவுக்கு வந்தவள் தன்னுடைய குறிப்பேடுகளை எடுத்து தொடங்கினாள். ஜோஸ், சார் உங்களை போட்டோ எடுத்துக்கலாமா? அபி, இன்டர்வியூ முடிஞ்சதும் எடுத்துக்கலாம் என்று சொல்லி கவிதாவை பார்த்தான். கவிதா தலை கவிழ்ந்து கொண்டாள்.